உதவி இந்த வார்த்தைய நம்ம கேட்ட உடனே நம்மளுக்கு நிறைய நினைவுகள், சந்தோஷங்கள், ஒரு பரம திருப்தியான நிகழ்வு எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். கொடுத்த உதவியோ பெற்ற உதவியோ எதுவா இருந்தாலும். ஆனா என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா, தேவையே படாத இடத்துல நம்ம செஞ்ச உதவியோ இல்ல பிறர் நம்மளுக்கு செஞ்ச உதவியோ என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு? அப்படி ஒரு நிகழ்ச்சிய நம்மளுக்கு உணர்த்துற மாதிரி ஒரு கதை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். இது கதைகளுடன் ஷர்மி. அனைவருக்கும் வணக்கம். அவன் மிகவும் இலகிய மனம் படைத்தவன், யாருக்கும் உதவும் உள்ளம் கொண்டவன். அன்று வீட்டின் முற்றத்தில் மெய் மறந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தான். வீட்டு முன் தோட்டத்தில் உள்ள ரோஜா செடிகளை எதேச்சையாக பார்த்தபோது ஒரு குட்டி வண்ணத்து பூச்சி அவன் கண்ணில் பட்டது. மகரையால் அந்த வண்ணத்து பூச்சி தனது கூட்டுப்புழு கூட்டிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. இந்த சின்ன வண்ணத்து பூச்சிக்கு பறந்து வர எவ்வளவு ஆசை இருக்கும் என்று நினைத்த மாத்திரத்தில் அதற்கு உதவ நினைத்தான். ஒரு கத்திரிக்கோலை எடுத்து வந்தான். வண்ணத்து பூச்சிக்கு சுற்றியுள்ள கூட்டை ஆங்காங்கே வெட்டிவிட்டான். அவன் மனதில் அப்படி ஒரு ஆனந்தம், வண்ணத்து பூச்சிக்கு விடுதலை அளித்ததற்காக. நேரம் கடந்தது. ஆனால் மகரையால் வண்ணத்து பூச்சி வெளியே வந்த பாடில்லை. சிறிது நேரத்தில் எறும்புகள் அதை மொய்த்தது. வண்ணத்து பூச்சி இறந்து விட்டிருந்தது. அவன் திகைத்து நின்றான். கூட்டுப்புழு கூட்டை உடைத்து வெளிவரும்போது வண்ணத்து பூச்சியின் சிறகுகளுக்கு பறப்பதற்கு தேவையான சக்தியும் சில சுரப்பிகளும் சுரக்கும். அதற்கு உதவும் நோக்கத்தில் வெட்டிவிடப்பட்ட கூடு அதற்கு எமனாகிவிட்டது. நீங்க கேட்கலாம், உதவி செய்யறது ஒன்றும் தவறான காரியம் கிடையாதே அப்படின்னு. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல தவழ்ந்துட்டு இருக்க குழந்தை நடக்க முயற்சிக்கும் போது அது கையவே பிடிச்சு எப்பயுமே நடந்துகிட்டே இருக்கோம்னா அது எப்ப நடக்க கத்துக்கிடும்? நம்ம செய்யற உதவின்னு நினைச்சு அந்த குழந்தைய நம்ம கையால பிடிச்சிட்டே இருக்க முடியுமா? குட்டி பையன் சைக்கிள் ஓட்டுறான், அவங்க அப்பா பின்னாடியே பிடிச்சிட்டு ஓடிட்டே இருந்தாருன்னா அந்த சைக்கிள் கனமா இருக்குமா, லேசா இருக்குமா? எவ்வளவு வேகமா மிதிச்சா எவ்வளவு வேகமா போகும்? அந்த சைக்கிள்ல பயணிக்கிற அந்த ஆனந்தத்தை அந்த பையனால அனுபவிக்க முடியுமா? கையை விட்டாதானே முடியும். சில நேரங்கள்ல தேவையில்லாத உதவி செய்யறதை விட்டு அவங்க கத்துக்கிறதுக்கான ஒரு இடைவெளியை கொடுத்து தள்ளியே நிற்போம். நன்றி, வணக்கம்.